இங்க ஒருத்தன் வாழைப்பழம் சாப்பிடலான்னு எடுத்து டேபிள் மேல வைக்கிறான். அப்ப அந்த ஒரு வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழமா மாறுது. இவனும் கண்ணை நும்ட்டிட்டு பாக்குறான். அப்ப அந்த ரெண்டு வாழைப்பழம் நாலு வாழைப்பழமா மாறுது. என்ன நடக்குதுங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த ரெண்டு நாலா மாறுது, நாலு பதினாறா மாறுது. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. இத பத்தி சொல்றதுக்காக அவனுடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்றான். நம்பரை போட்டுட்டு காதுல எடுத்து வைக்கிறான். அப்ப அந்த போனு வாழைப்பழமா மாறிடுது. இவன் பயந்து போய் தண்ணியை குடிக்கலான்னு போய் குடிச்சிட்டு திரும்ப அந்த டேபிள் மேல நிறைய வாழைப்பழமா மாறி போயிருக்கு. இவனும் நாம ஏதாச்சும் கனவு காண்றோமான்னு சொல்லிட்டு போய் மூஞ்ச கழுவிட்டு வந்து பாக்குறான். பார்த்தா டேபிள் மேல செம்ம பெருசா வாழைப்பழம் மாறி போயிருக்கு. இவனால பயத்துல சரியா மூச்சு கூட விட முடியல. அப்படியே பால்கனிக்கு வந்து வெளியே பாத்துட்டு இருக்கான். அப்ப ரோட்ல போய்கிட்டு இருக்க காரு, வானத்துல பறந்துட்டு இருக்க ஹெலிகாப்டர்னு எல்லாமே இவனுடைய கண்ணுக்கு வாழைப்பழம் மாதிரி தெரியுது. இவன் பயந்து போய் திரும்ப வீட்டுக்குள்ள வரான். வந்து பார்த்தா டேபிள் மேல ஒரே ஒரு வாழைப்பழம் இருக்கு. இவனும் அதை பிரிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்ப கடிக்கும் போது ஏதோ கிளாஸ் உடையிற மாதிரி சத்தம் கேக்குது. ஆக்சுவலா இவனுக்கு வேலையில செம்ம பிரஷர், அதனால பயங்கர டிப்ரெஷன்ல இருந்திருப்பான். வேலையை விட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா முகத்தை கழுவிட்டு பக்கத்துல இருந்த ஒரு டியூப் லைட்டை வாழைப்பழம்னு நினைச்சிட்டு டேபிள் மேல எடுத்து வச்சிருப்பான். அப்பதான் அவனுடைய கண்ணுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்ப அந்த டியூப் லைட்டை தான் வாழைப்பழம்னு நினைச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.